Hi friends, welcome to JPK promoters. நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்லேயே வந்துடும். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட். ஆக்சுவலாக ஒரு 20 ஃப்ளாட்ஸ் தான் இருக்கும். இதில் ஒரு 20 வீடுகள் தான். இதுக்கு தனியாக கேட் போட்டு உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம செக்யூரிட்டி எல்லாமே போட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நீங்கள் ஒரு அசோசியேஷன் மாதிரி வச்சிக்கலாம். ஸோ நல்ல ஒரு 3 வீடுகள் அவைலபிளாக இருக்குது. 3 வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 2 வீடு சோல்ட் ஆகிடுச்சு, ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் வரும். ஒரு 20 ஃபீட் ரோடு. ஸோ இதோட இந்த வீட்டுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டு, அதோட உங்களுக்கு ரோடு எண்ட் ஆகிடும். ஸோ டெட் இண்டியா ரோட்டில் தான் இந்த வீடுகள் அவைலபிளாக இருக்குது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாடலு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் வரும் உங்களுக்கு. ஸோ இதோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட் வரும். 1100 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். வீடு வாங்க நம்ம போய் வீட்டை பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்கொயர் யார்டில் உங்களுக்கு அழகான உங்களுக்கு மெயின் கேட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கிங் கேட்டு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான எலிவேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கும் நல்ல ஒரு கலரிங்கில் உங்களுக்கு டிசைனிங் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு ஸ்கொயர் யார்டில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பார்க்கிங் கேட் வந்துடும். நல்ல கீழே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான பார்க்கிங் கிடச்சிடும் உங்களுக்கு. ஒரு ஃபார்ச்சுனர் நிற்கிற அளவுக்கான பேஸான கார் பார்க்கிங் கிடச்சிடும். அதே போல் வீடு பார்த்திங்கன்னா எல்லாமே செட் பேக் கொண்ட வீடு. எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனி வால், செட் பேக்கு, ஒரு உங்களுக்கு எல்லாமே சர்வீஸ் ஏரியா ஒரு 2 ஃபீட்டு நீங்கள் சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ மேலே போனீங்கன்னா ஓப்பன் டெரஸு ஃபியூச்சரில் நீங்கள் பில்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம் நம்ம. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இபி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 PS EB line வந்துடும். உங்களுக்கு சம்ப் இருக்குது, செப்டி டேங்க் இருக்குது, ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. மெயின் டோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் என்ட்ரன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து செட் பேக் உங்களுக்கு அழகாக ஒரு 2 ஃபீட்டுக்கான செட் பேக் வந்துடும். நல்ல ஒரு அழகான individual house. So north entrance வந்துடும் உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லான டோர் கொடுத்துருக்கோம். தீக்கூட்டில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிளாசிக்கான டோர் ஒன்று தீக்கூட்டில் உங்களுக்கு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 93 lakhs negotiable. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஸோ உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான வுட் ஒர்க்லேயே நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பேஸான ஹால் கிடைச்சிரும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13க்கு 1400 சைஸில் உங்களுக்கு ஹால் வந்துடும். ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி யூனிட் தனியாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங், லைட்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம லக்ஸுரி டைப்பில் உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால் டிசைனிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் விண்டோஸும் பார்த்திங்கன்னா சூப்பரான டிசைனில் உங்களுக்கு 3 விண்டோஸ் வர மாதிரி அழகாக இண்டிவிஜுவல் ஹவுஸ் நீங்கள் எப்படி பார்த்து பார்த்து கட்டுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் வந்துடும். ஸோ 2 பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஒரு மாஸ்டர் பெட்ரூமு ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று வந்துடும். ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு டைனிங் ஏரியாவை வந்துடும். ஓகேங்களா? அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபால் சீலிங் கொடுத்து ஒரு லைட்டிங்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் வந்துன்னா இது மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு அழகான ஒரு ப்ளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா அழகான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும் இது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க் வந்துடும். மேலே உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க்கில் ஃபுல்லி கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் ஒரு அட்டாச் பாத்ரூமும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்லேயே வந்து ஃப்ளஷ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வால் மவுண்ட் தான். எதுவுமே உங்களுக்கு செப்பரேட்டாக வெளியே இருக்காது. எல்லாமே வால்லேயே உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். அதுபோல் உங்களுக்கு நல்ல ஒரு டிசைனிங்கில் உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ், மிஸ் பண்ணாதீங்க. 90% வரையும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது ஒரு பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 8க்கு 10 என்ற சைஸில் வந்துடும். நல்ல ஒரு 3 விண்டோஸ் வச்சு நல்ல ஒரு வெண்டிலேஷனோட, அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க் பண்ணி ஃபேனு, ஸ்பாட் லைட்டு எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குது இந்த வீடு பெட்ரூமும். ஸோ 2 பெட்ரூம் அவைலபிலிட்டி இருக்குது. அது டைனிங் ஹால் வந்துடும் உங்களுக்கு. அதே போல் கிச்சன் ரொம்ப பேசிஸாக கொடுத்துருக்கோம். ஏன்னா கிச்சன் வந்து எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கணும்னு லேடிஸ் விரும்புவாங்க. அதுக்கான கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேசிஸான கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா ஸ்கொயரில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ 10க்கு 9 என்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் வந்துடும். கிச்சன் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் தான் உங்களுக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைஃபையான மாடுலர் கிச்சனே வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே modular kitchen, laptop, cupboard work எல்லாமே செப்பரேட் செப்பரேட் பிளேஸ் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம், ஸோ ஆர்ஓ யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் உங்களுக்கு வந்து ஃபேஸஸான kitchen plus dining hall, hall, 2 bedroom, ஒரு நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பேக் சைட்லேயும் செட் பேக் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3-4 ஃபீட்டுக்கான செட் பேக் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயும் உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். அவுட் சைடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியனில் உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். ஸோ நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ், மிஸ் பண்ணாதீங்க. 93 லேக்ஸ். இதோட land area 1100 square feet. Building பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 square feet. Sump, septic tank எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. CMDA approved gated community model. இதோட ப்ரைஸ் 93 லேக்ஸ். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். லோன் 90% பண்ணி கொடுக்கலாம். இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லாமே டைரக்ட் ஓனர்ஸ் ப்ராப்பர்ட்டி தான். டைரக்ட் ஓனர்ஸ் கிட்ட நெகோஷியபிள் பண்ணி பெஸ்ட் ஆஃபரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக 3 வீடு, 3 வீட்டில் 2 வீடு சோல்ட் ஆகிடுச்சு. ஒரு வீடு தான் அவைலபிள் இருக்குது. ஸோ சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்டர்லேயே இந்த வீடு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லி ஒரு அழகான ரெசிடென்டல் ஏரியாவில் இருக்குது இந்த வீடுகள்லாம். ஸோ ஃபுல்லாகவே பீக் ஏரியா உங்களுக்கு. ஸோ அதில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.